ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க எல்லாரும் கரும்பு சாப்பிட்லாம். இந்த கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கொடுத்த கரும்பு, ஊசி கரும்பு, சரிங்களா? இந்த கரும்பு பா அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை, பிஞ்சு கரும்பு மாதிரி இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் வந்து தோட்டத்தில் வந்துட்டு விதப்பு போட்டு நாங்கள் வந்து அறுவடை பண்ணவங்க தான் கரும்பு. ஆனால் இது அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை. ஆல்ரெடி நான் பாதி சாப்பிட்டுட்டேன். ம் சரி வேறு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இருந்தேன். உனக்கு தான் வந்துட்டு ரேஷன் கார்டே இல்லை இல்லை, உனக்கு தான் ஊர்ல இருக்குன்னு சொல்றீல்ல, உனக்கு ஏது கரும்பு ரேஷன் கடையில, அப்படியா பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆஹ் நான் குடியிருக்க ஓனர் அம்மா அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. ஆஹ் அவங்க ரெண்டு கார்டு இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு க ரேஷன் கார்டுக்கு ஒரு கார்டுக்கு வந்த கரும்பு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் இங்க இருக்கிற நாங்க அஞ்சு பேர் குடியிருக்கோம். அஞ்சு பேர்த்துல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் கார்டு வந்துட்டு ஊர்ல இருக்கு. மத்த எல்லாவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே பக்கத்துலயே வச்சிருக்காங்க. அப்புறம் எல்லாரும் உள்ளூர்காரவங்க தான் பக்கத்துல பக்கத்துல வாடகைக்கு இருக்காங்க. அதனால அந்த நாலு வீட்டுக்காரவங்களும் வந்துட்டு கார்டு வந்து அவங்க வச்சிருக்காங்க, இங்கேயே வாங்கிக்குவாங்க. அவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஆளுக்கு இல்லைங்க, சரி அவங்களுக்கு ஒரு கரும்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சத்தனால சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரி அவளுக்கு கோமதிக்கு கொஞ்சம் கொடுத்துரு, பிள்ளைங்க இதெல்லாம் சாப்பிட்டோம், ஆஹ் பொக்குன்னு போயிடுவாங்க. பொக்குன்னு போயிடுவாங்கன்னா என்ன, ஆஹ் அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எங்க ஊர் பாசையில ஏமாந்து போயிடுவாங்க, ஏங்கி போயிடுவாங்கன்னு சொல்லி எங்க பா புதுக்கோட்டை சைடுல அந்த பா பாசையில வந்து சொல்லுவாங்க. இங்க வந்துட்டு பொக்குன்னு போயிருங்க பிள்ளைங்க, அவளும் கோமதியும் வந்துட்டு பொக்குன்னு போயிருவா, அதனால அவளுக்கு ஒரு கரும்பை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி எனக்கு ரொம்ப ஆசைதான், ஆஹ் சந்தோஷம் ஒரு பக்கம், சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்றேன். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். உம் என்ன சொல்றது, இந்த கரும்பெல்லாம் பார்க்கும்போது எங்க தோட்டத்துல விவசாயம் பண்ணி சாப்பிட்ட காலங்கள் உண்டு. இப்ப என்னைக்கோ ஒரு நாள் வந்துட்டு இப்படி கரும்பு கிடைக்கிறது ரொம்ப அதிசயமா இருக்கு. அதிசயமா இருக்குங்கிறத அதிசயமா நான் பாக்குறேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நினைவுகள் அனுபவங்கள் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இருக்கு இருந்திருக்கு அப்படிங்கறத வந்துட்டு இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து மிஸ் பண்றீங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பண்றது, இதுவும் கடந்து போகும். பை.